முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து நின்ன உடனே பக்கத்தில் நின்றுகிட்டு இருந்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் சென்னை தலைமைச் செயலகத்தினுடைய வாசலில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வு. இந்த நிகழ்வு பற்றிய முழு விவரங்களை இப்போ பார்க்கலாம். லோக்சபா தேர்தலுக்கான முடிவுகள் வந்த கையோடு தமிழகத்தினுடைய அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்படும் அப்படின்னு பரவலாக பேசப்பட்டு வந்தது. குறிப்பாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படும் அப்படின்னு கூறப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது வரைக்கும் எந்த ஒரு அமைச்சரவை மாற்றமுமே நிகழலை. இருப்பினும் அடுத்த மாதம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்க பயணம் மேற்கொள்ள இருக்காரு. சுமார் 2 வாரங்களுக்கும் மேலாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த பயணத்தை மேற்கொள்ள இருப்பதாக கூறப்படுது. இதனால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா செல்வதற்கு முன்னதாக தமிழக அமைச்சரவையில் சில மாற்றங்களை செய்ய திட்டமிட்டிருக்கிறதா வந்து கூறப்படுது. இதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கண்டிப்பாக துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படும் அப்படின்னும், ஸ்டாலின் அமெரிக்க பயணம் மேற்கொள்ளும் போது தமிழகத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடத்திலிருந்து அனைத்தையும் கவனித்துக் கொள்வார் அப்படின்னு கூறப்படுது. இப்படிப்பட்ட நிலையில தான் தொடர்ந்து அமைச்சர் உதயநிதி அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்துகிட்டு வருகிறாரு. அது மட்டும் இல்லாமல் கள்ளக்குறிச்சி விவகாரத்தின் போது கூட ஸ்டாலின் அவர்களுக்கு பதிலாக அமைச்சர் உதயநிதி அவர்களே கள்ளக்குறிச்சிக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திச்சார். இப்படிப்பட்ட நிலையில தான் சென்னை தலைமைச் செயலகத்தில் இப்போ நடைபெற்றிருக்கிற ஒரு நிகழ்வும் அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் சார்பில் சுற்றுலா பயணிகளுடைய பயன்பாட்டிற்காக ரூபாய் 3 கோடி மதிப்பிலான 5 புதிய அதிநவீன சொகுசு சுற்றுலா பேருந்துகளுடைய சேவையினை முதலமைச்சர் வந்து தொடங்கி வச்சார். அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வில் சுற்றுலாத்துறை அமைச்சருங்கிற முறையில் அமைச்சராக ராமச்சந்திரன் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதே போல் அமைச்சர் உதயநிதி அவர்களும் வந்து முன்னிலை வகிச்சார். இதே போன்று கடந்த சில நாட்களாகவே அமைச்சர் உதயநிதி அவர்கள் பல்வேறு நிகழ்வுகளில் முன்னிலைப்படுத்தப்பட்டு வர்றாரு. இதன் மூலம் விரைவில் அமைச்சர் உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர் ஆவதற்கான முன்னோட்டமாக தான் இதெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் சமீப நாட்களாக தொடர்ந்து அமைச்சர் உதயநிதி அவர்கள் பல்வேறு விவகாரங்களில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிற நிலையில் விரைவில் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படும் அப்படிங்கிற அந்த தகவல் குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்களுடைய கண்ணோட்டம் என்ன இதை பற்றி அப்படிங்கிறது எல்லாத்தையும் மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இப்போது திமுக அரசினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? தமிழகத்தில் கள்ளக்குறிச்சி விவகாரத்துக்கு பிறகு அவர்களுடைய செயல்பாடுகள் நல்லா சீராக இருக்கா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் என்னெல்லாம் நினைக்கிறாங்க, நீங்கள் பழகக்கூடியவங்க எல்லாருமே திமுக என்ற அரசினுடைய செயல்பாடுகள் குறித்து அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா அதை படித்த மக்கள் வந்து தெரிஞ்சுக்குவாங்க உண்மையான நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய தகவல்கள், வீடியோஸ், அப்டேட்ஸ் எல்லாத்தையும் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.